ஹாய் ஹலோ வணக்கம் வியூவர்ஸ். இன்றைக்கி குயிக் லஞ்ச் பாக்ஸ் சீரீஸில் வந்து நம்ம மாங்காய் மல்லி சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து வானலை வச்சேன், எண்ணெய் ஊற்றிட்டேன். ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு போடுறேன். பச்சை மிளகா ஆறு ஏழு கட் பண்ணி போடுறேன். ஒரு கை நிறைய மல்லி போடுறேன். இதை நல்லா வதக்கணும். கடலப்பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுச்சு. பச்சை மிளகாவும் வதங்கிடுச்சு, கொத்தமல்லியும் வதங்கிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து ஆறினோடனே ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். கடுகு உளுந்து போட்டுங்க, சீரகம் போடுறேன், உளுந்து கொஞ்சம் கூட போடுறேன், வெள்ளை உளுந்து முழு உளுந்து, காஞ்ச மிளகாய் போடுறேங்க, கருவேப்பிலை போடுறேன், பெருங்காயம் போடுறேன். இப்போ இது பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் இதை வதக்கிறோம். அதுக்கப்புறமே இது பேஸ்ட் அரைக்கிறேன் நான். பாருங்கள், எல்லாம் வதங்கி உளுந்து வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு. இந்த உளுந்து வந்து நம்ம இப்போ சாப்பிடும்போது அது வாய்க்கு வாய்க்கு நம்ம கடித்து சாப்பிடும்போது அது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது பாருங்க, மாங்காவை வந்து ஒரு மாங்காய் அதை வந்து திருவி வச்சுருக்கிறேன். இந்த ராஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வதக்கிறோம். இதை தீ மட்டும் சின்னதாக வச்சுக்கோங்க, அடி பிடிக்காத அளவுக்கு இதை கலரிக்கினே இருங்க. மாங்காய் வதங்கிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு போடுறேன். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடுறேங்க.
இந்த மாங்காய் வாசனைக்கும் இந்த மல்லியுடைய வாசனைக்கும் சூப்பராக இருக்கும் சாப்பாடு. சாப்பிடும்போதே டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஃப்ளேவராகவும் இருக்கும். இவங்க இப்போ நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, கடலப்பருப்பு மல்லி பச்சை மிளகாய் அரைச்சோம் இல்லைங்களா, அதை வந்து இப்போ நான் இதில் போடுறேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போடுறேங்க. இதில் நீ கொஞ்சோண்டு தண்ணி இருக்குங்க நம்ம அரைச்சதில். அந்த தண்ணி வந்து நல்லா வத்துற வரைக்கும் இப்போ நம்ம அடுப்பில் வைப்போம். இதை வச்சு இந்த த நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். தண்ணியெல்லாம் சுண்டி நம்ம ஊற்றின எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் இறக்கிடுங்க. பாருங்கள், பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய் வருது பாருங்கள். பாருங்க, எண்ணெய் வருது பாருங்கள். இது மாதிரி ஸ்டேஜில் நம்ம இறக்கிட்டு இப்போ ரைஸ் போட்டு கலர போகிறோம். நம்ம இது உருளைக்கிழங்கு பட்டாணி வறுக்க போகிறோம். வானலை வச்சு எண்ணெய் ஊற்றிட்டோம். கடுகு உளுந்து போடுறோம். கடுகு பொரிஞ்சிச்சுங்க. ஆனியனும் கருவேப்பிலையும் போடுறேன். சோம்பை வந்து வறுத்து தூள் பண்ணி வச்சுருக்கிறேன், அது போடுறேன். ரெண்டு பச்சை தட்டி போட்டிருக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த இஞ்சி பூண்டு வாசனை அடங்கின உடனே தக்காளி போடுறேங்க. தக்காளி இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பு.
இப்போ நம்ம பட்டாணி போடுறோம். பச்சை பட்டாணி தாங்க, ஃப்ரெஷ் பட்டாணி. ஃப்ரெஷ் பட்டாணி அந்த தொட்டு வேக வைக்க தேவையில்லை, தனியாக இதுலேயே வெந்துடும். மஞ்சத்தூள், மிளகாத்தூள். கிழங்கு வந்து ஸ்வீட் கிழங்கா இருந்தால் கொஞ்சம் கூடவே போடுங்க மிளகாத்தூள். சில கிழங்கு வந்து ஸ்வீட்டாக இருக்கும். கிழங்கை வந்து உருளைக்கிழங்கை நீங்கள் வேக வச்சு உரிக்கும் போது அப்படியே ஒரு டார்க் எல்லோ கலராக இருக்கும். அது வந்து கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். நீங்கள் வெள்ளையாக இருக்கிற கிழங்கு வந்து இனிக்காது. லைட் மஞ்சளாக இருக்கிற கிழங்கு வந்து இனிக்காது. கொஞ்சோண்டு தண்ணி தெளித்து நான் உருளைக்கிழங்கு வந்து ஆல்ரெடி வேக வச்சு உரித்து வச்சுருக்கிறேன். உருளைக்கிழங்கு வந்து நம்ம மசிச்சு விடுறோம். ரொம்ப மசிக்காமல் துண்டு துண்டாக வரா மாதிரி கையிலேயே உடச்சி விட்டுப்போம். உருளைக்கிழங்கு சாப்பிட மாட்டேன் வாய்வுன்றவங்களுக்கு வந்து இதை இப்படி பண்ணி போட்டோம்னா இது தொக்கு வரும். அந்த தொக்கு அவங்களுக்கு வச்சுட்டு நம்ம உருளைக்கிழங்கு சாப்பிடுவோம். சின்ன தீயில வச்சுடுங்க, அது பாட்டுன்னு ரோஸ்ட் ஆகும். நம்ம நெக்ஸ்ட் வேலைக்கு போயிடலாம். உருளைக்கிழங்கு பட்டாணி வறுவல் ரெடி. இப்போ நம்ம கொத்தமல்லி தூவி இறக்குறோம். ம் சாதம் போட்டாங்க, கலர் போகிறேன் கொஞ்சம். மாங்காய் மல்லி சாதம் ரெடிங்க. இப்போ நம்ம லஞ்ச் பாக்ஸில் கட்ட போகிறோம்.
மல்லி மாங்காய் சாப்பாட்டுக்கு வந்து உருளைக்கிழங்கு பட்டாணி வறுவல் சைட் டிஷ். இது வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்குங்க. ஏன்னா வந்து நம்ம மாங்காய் போடுறதோட இது கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். இதுக்கு வந்து நல்லா காரம் சாரமாக ஒரு பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு ஒரு தொட்டு தொக்கு மாதிரி செஞ்சுருக்கிறோம். Lunch box ready.